பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹதானா லில் இஸ்லாம் வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். சும்ம ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா வ ஹபீபினா முஹம்மது இப்னி அப்தில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் பார்த்து வரக்கூடிய ஷர்ஹு கத்தரின் நதா வபல்லி சதா என்ற தொடர் பாட வகுப்பில் இன்றைய தினம் மஃபூல் பிஹியோடு சம்பந்தப்பட்ட அடுத்த பகுதியாக உள்ள முனாதா சம்பந்தமான அந்த பகுதியினுடைய தொடரை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். கடந்த பாட வகுப்பில் நாங்கள் முனாதா மஃபூல் வகையை சார்ந்தது என்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அதிலேயும் முனாதா பல வகையாக வரலாம். ஒன்று முலாஃப், அதே போல ஷிபுஹு முலாஃப், நக்கிரா மக்சூதா, நக்கிரா கைரு மக்சூதா, இப்படி பல வகையாக முனாதா வரத்துக்கு. முனாதான்றது நம்ம யாரை அழைக்கிறோமோ அந்த அழைக்கப்படக்கூடிய நபர். நாதா யுனாதி முனாதாத்தன் வனிதா அன் ஃபஹுவ முனாதின் வனூதிய யுனாதா முனாதாத்தன் வனிதா அன் ஃபஹுவ முனாதன். இப்போ முனாதான்றது நம்ம அழைக்கப்படக்கூடிய நபர். உதாரணமாக யா அல்லாஹ் நம்ம சொன்னோம்னால் அல்லாஹ் என்கிற அந்த லஃப்து தான் முனாதா. யா ரசூல் அல்லாஹ்னு சொன்னோம்னால் ரசூல் என்கிறது முனாதா, அழைக்கப்படக்கூடிய ஆள். அதே மாதிரி யா ஜெயித், யா அப்தல்லா, யா ஹாலித், யா பக்ருன்னு வரும் பொழுது யா ஹர்ஃபு நிதா, அதுக்கு அடுத்து வரக்கூடியது முனாதான்னு சொல்லுவோம். இந்த முனாதா மஃபூல் வகையை சார்ந்தது. காரணம் என்னென்றால் யா ஜெயித் என்று சொல்லி சொன்னோம்னால் அதனுடைய அர்த்தம் அது உ ஜெய்தன் அல்லது உனாதி ஜெய்தன், ஜெய்தை நான் அழைக்கிறேன் என்றுதான் அதில் அர்த்தம். அப்ப அதனால இப்ப நம்ம யா அதனால தான் நம்ம அந்த முனாதா முலாஃபாக வரும்பொழுது நம்ம நஸ்பு செய்யறோம். யா அப்தல்லா, அப்துல்லாவே என்று கூப்பிடும் பொழுது நம்ம யா அப்துல்லான்னு நஸ்பு செய்யறோம். அர்த்தம் அது உ அப்துல்லாஹின்னு அர்த்தம். அடுத்தது என்னன்னு கேட்டால் முனாதாவுல முலாஃபாக அல்லது ஷிபுஹு முலாஃபாக அல்லது நக்கீரா கைரு மக்சூதாவாக இருந்தால் மாத்திரம்தான் நம்ம முனாதாவுக்கு நஸ்பு செய்வோம். அது இல்லாம முனாதா முஃப்ரதாக வந்தால், முனாதா முஃப்ரதுனால் ஒரு ஒற்றை சொல் முனாதா வருது. யா ஹாலித், யா ரஜுல், யா முதர்ரிஸ், யா உஸ்தாத், யா அல்லாஹ், அந்த மாதிரி ஒற்றை சொல் வருமாக இருந்தால் அந்த நேரத்தில் நம்ம லம்மின் மீது மபினியாக ஆக்குவோம். இப்போ ஒற்றை சொல் உண்டு வரைச்ச அது ஒருமையான சொல்லாகவும் இருக்கலாம், அதாவது முஃப்ரதான சொல்லாகவும் இருக்கலாம், தஸ்னியாகவும் இருக்கலாம், ஜெம்மும் இருக்கலாம். இப்போ உதாரணமாக யா ரஜுலு, யா ரஜுலானி, யா ரிஜாலு, எப்படி வந்தால் நம்ம என்ன செய்வோம்? ரஃபு தான் செய்வோம். அப்ப முஃப்ரதைக்கு நாட்டம் என்னென்றால் முலாஃப் ஷிபுஹு முலாஃப் அல்லாமல் வந்தால் அது நக்கிராவா, அது முஃப்ரதாகவும் வரலாம், தஸ்னியாவும் வரலாம், ஜெம்மாவும் வரலாம், அது வேற விஷயம்.
அதே மாதிரி முதக்கராகவும் வரலாம், முனஸாகவும் வரலாம். யா ஆயிஷத்து, யா சுஆத் அப்படின்னு சொல்லி பெண்ணாகவும் வரத்துக்கு கேளும். யா தாலிபா து, யா முஅல்லிமா து அப்படியும் வரலாம். அப்படி வந்து நம்ம லம்மு தான் செய்வோம் இறுதிக்கு. இன்னொன்று இருக்குது நக்கீரா மக்சூதான்னு ஒன்று சொல்லுவாங்க. நக்கீரா மக்சூதான் என்ன? நக்கீராண்டால் அலிஃப்லாம் இல்லாம அறிமுகம் இல்லாத ஒரு ஒற்றை சொல்லுக்கு நம்ம நக்கீரான்ற. நக்கீரா கைர் நக்கீரா மக்சூதான் என்ன அர்த்தம் தெரியுமா? இப்ப நக்கீராண்டச்சே இப்ப இன்சான், யா இன்சான், யா தாலிப் அப்படின்னு கூப்பிடுறதான் நம்ம வந்து நக்கீரான்னு சொல்றது. அதுல அந்த மக்சூதான்ற அர்த்தம் என்னன்னு கேட்டால் ஒரு ஆளை நம்ம டார்கெட் பண்ணி கூப்பிடுற. உதாரணமா புதிய பிள்ளைகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு புதிய பிள்ளைற முகத்தை நீங்க காட்டுறீங்க, உங்களுக்கு அவரை பேர் தெரியாது. அப்ப நீங்க அவரை கூப்பிடுற நேரத்துல வந்து உங்களுக்கு அவரை பேர் தெரியாது தானே. யா தாலிப் தஆல் அப்படி கூப்பிடுவீங்க, யா வலத் தஆல்னு கூப்பிடுவீங்க, யா இன்சான் தஆல்னு நம்ம கூப்பிடுவோம். அப்ப நமக்கு சில சந்தர்ப்பங்கள் அவருடைய குறித்த ப்ராப்பர் நேம் தெரியாம இருக்கும். ஆனா எங்களுக்கு அந்த ஆள் டார்கெட்டா இருக்கும், அந்த ஆளை நம்ம வந்து இலக்கு வச்சிருப்போம். அப்படி நம்ம இலக்கு வச்சு ஒரு ஆளை கூப்பிட்டால் அவருடைய பேரை நம்ம சொல்லாம அதுக்கு நாங்க சொல்றது வந்து நக்கீரா மக்சூதா, நாடப்பட்ட நக்கீரா அப்படின்னு வாங்க. மக்சூதான்றது மீம் நொக்கத்துள்ள காப் சாது வாவு தால் வரக்கூடிய மக்சூதா, கசாதையிலிருந்து வந்து வரக்கூடிய சொல்லது. அப்ப இப்படி முனாதா முஃப்ரதாகவோ அல்லது நக்கீரா மக்சூதாவாகவோ இருந்தால் நம்ம லம்மு தான் வைப்போம். இப்ப இந்த பின்னணிக்கு பிறகுதான் அடுத்த செய்தியாக அவர் சொல்றாரு பாருங்க. அதாவது 339வது பக்கம், வல் முஃப்ரதுல் மஅரிஃபத்து, மஅரிஃபாவான முஃப்ரதான முனாதாவாகிறது. முஃப்ரதுனால் ஒரு முலாஃபும் அல்ல, சிபுகு முலாஃபும் அல்ல. மஅரிஃபாண்டால் யா ஹாலித், யா பக்கர், யா முஹம்மது அந்த ஆளோட பேர் வந்து மஅரிஃபா. ஒரு ஆளோட பெயர் மஅரிஃபா தானே, ப்ராப்பர் நேம்ங்கிறது மஅரிஃபா தானேங்க, அலம் மஅரிஃபா. அப்ப அப்படி மஅரிஃபாவான முஃப்ரதான ஒரு சொல் வந்தால் யுபுனா, அதை பினா செய்யப்படும், அதை மப்னியாக்கப்படும். அலா மா யுர்ஃப பிஹி, எதை கொண்டு அதற்கு ரஃபு செய்யப்படுமோ அதை கொண்டு அதன் மீது நாங்கள் அதை மப்னியாக ஆக்கிடுவோம். இப்போ உதாரணமாக யா ஹாலிது ரச்ச யா ஹாலிது தானே. அப்ப அதுல வந்து இப்ப ஜா ஹாலிதுன் ரஃபு செய்யறோம். அப்ப ரஃபுனா லம்மாவுக்கு ரஃபு செய்யறோம். அதே மாதிரி நம்ம நிதா செய்யற நேரத்துல, கூப்பிடுற நேரத்துல நாங்க தன்வீன் இல்லாத லம்மத்து கொடுக்கணும். யா ஹாலிது, யா பக்ரு, யா முஹம்மது, யா சுல்தானு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதான் வல் முஃப்ரதுல் மாரிஃபத்து, மாரிஃபாவான முஃப்ரதான முனாதாவாகிறது. யுபுனா, அதை பினா செய்யப்படும், மப்னியாக்கப்படும்.
அலாமா ஒன்றின் மீது, யுர்ஃபு பிஹி எதை கொண்டு ரஃபு செய்யப்படும் அந்த ஒன்றின் மீது பினா செய்யப்படும். க யா ஜெய்து, யா ஜெய்து என்பதை போல, காஃப் வந்தால் போலன்னு வாரது. வயா ஜெய்தானி, அங்க தஸ்னியா காட்டிக்கிறாங்க. ஆனால் அது வந்து முஃப்ரத் மாரிஃபான்னு சொல்லுவாங்க. யா ஜெய்தூன, அப்ப தஸ்னியாக்கு நம்ம ரஃபு செய்யற அலிஃபை கொண்டு. யா ஜெய்தூன் அது முதக்க சாரிஞ்சம், முதக்க சாரிஞ்சமாக இருந்தால் வாவு கொண்டு தான் நம்ம ரஃபு செய்யற. எனவே இங்கே எல்லாமே யா ஜெய்து, யா ஜெய்தானி, யா ஜெய்துன்னு எல்லாத்துக்கும் ரஃபு தான் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் யா ஜெய்துல டிரெக்டா லம்மா வந்திருக்கு, யா ஜெய்தானில அலிஃபை கொண்டு ரஃபு வந்திருக்கு, யா ஜெய்துனால வாவை கொண்டு ரஃபு வந்திருக்கு. வயா ரஜுலு லிமு ஐயனின், குறித்த ஒரு நபருக்கு நம்ம சொல்றது, ஒரு குறித்த ஒரு நபரை நம்ம நாடி அவருடைய பெயரை சொல்லாம சொன்னா நக்கீரா கைரு மக்சூதான்னுவாங்க. அப்படி நக்கீரா கைரு மக்சூதா இருந்தாலும் நம்ம ரஃபு செய்யும். யா ரஜுலு, யா இன்சானு, யா தாலிபு, யா வலது, அது மாதிரி. அடுத்து பாருங்க சொல்றாரு அதனுடைய விரிவை ஷரஹ. யஸ்தஹிக்குல் முனாதா, முனாதா தகுதி பெறும், அல் பினா பி அம்ரைன், இரண்டு விடயங்களை கொண்டு மப்னியாக்கப்படுவதற்கு தகுதி பெறும். இரண்டு விடயங்களை கொண்டு மப்னியாக்கப்படுவதற்கு முனாதா தகுதி பெறும். பி அம்ரைன் இஃப்ராதிஹி அல்லது இஃப்ராதுஹு, ரெண்டு மாதிரி அதை வாசிக்கலாம். இஃப்ராதிஹின்னு வாசிங்க. பி அம்ரைனில இருந்து பதில் இஃப்ராதிஹி, ஒன்று அது முஃப்ரதாக இருப்பது, வ தஅரீஃபிஹி என்றால் அது மாரிஃபாவாக இருப்பது. அப்ப முஃப்ரதாக இருந்து மாரிஃபாவாக இருந்தால் நம்ம அதை லம்மின் மீது மப்னியாக்குவோம். வனஇனி பி இஃப்ராதிஹி, முஃப்ரதை கொண்டு நாங்கள் நாடுவது எதை என்றால் அன்லா யகூனல் முனாதா, முனாதா ஆகிவிடக் கூடாது, முலாஃபன் வலா ஷபிஹம் பிஹி, முலாஃபாக வலா ஷிபுஹ் முலாஃபாக ஆகிவிடக்கூடாது. முலாஃப்னு அர்த்தம் யா அப்தல்லாஹி மாதிரி, என்ன முலாஃப் முலாஃபிலேயே கொண்ட ஒரு பெயர். ஷிபுஹ் முலாஃப்னா என்ன அர்த்தம்? முனாதாவினுடைய கருத்தை கம்ப்ளீட் பண்றதுக்கு பின்னால சேரக்கூடிய அந்த பிச்சேர்க்கை அல்லது இப்ப அந்த ஒட்டு. உதாரணமாக யா காரியன் லில் குர்ஆன், யா முசாஃபிரன் இலா கொழும்பு. சும்மா யா முசாஃபிரன் பயணம் செய்பவன் விளங்க, கொழும்புக்கு பயணம் செய்பவன் கருத்து கம்ப்ளீட் ஆகுது. அதான் ஷிபுஹ் முலாஃப்ன்ற. வனஇனி பி தஅரீஃபிஹி, தஅரீஃபை கொண்டு மாரிஃபாவை கொண்டு நாங்கள் எதை நாடுகிறோம் என்றால் ஐயகூன முராதம் பிஹி ஷஹ்சுன் முஐயன், ஐயகூன முராதம் பிஹி அதை கொண்டு நாடப்பட்டவராக இருக்க வேண்டும், ஷஹ்சுன் முஐயன் குறித்த ஒரு நபர். சவா உன்கான மாரிஃபத்தன் கபுல நிதா, நிதாவுக்கு முன்னால், அவரை கூப்பிடுறதுக்கு முன்னால், நிதாவுக்கு முன்னால் மாரிஃபாவாக அது இருப்பதும் சமமே. கசைதின் வ அம்ரின், ஜெயித் அம்ரை போல. இப்ப ஜெயித் அம்ரு எல்லாம் வந்து ஏற்கனவே அது மாரிஃபாவான அல மாரிஃபாவான சொற்கள். அதை நம்ம கூப்பிடும் பொழுது யா ஜெய்து யா அம்ருன்னு கூப்பிடுவோம். அவ் மாரிஃபத்தன் பஅத நிதா, அல்லது நிதாவுக்கு பிறகு முனாத் அவரெல்லாம் கூப்பிடுறதுக்கு பிற்பாடு அது மாரிஃபாவாக ஆகிவிடுவதும் சமமே. பிசபபில் இக்பாலி அலைஹி, என்னன்னா நம்ம அதை அவர் நம்ம முன்னோக்குறோம். இப்ப உண்மையில இன்சான் என்கிறது ரஜுல் என்கிறது நக்கீரா தான். ஆனா நம்ம அவரை கூப்பிடும் பொழுது, அடையாளப்படுத்தி நம்ம கூப்பிடும் பொழுது அவருக்கு ஒரு வகையான மேரிஃபா உருவாகுது சொல்றாரு. அது மேரிஃபா நம்ம சொல்றோம்ல, அதுக்கு நாங்க இஹ்திசாஸ். கரஜுலின் வ இன்சான், ரஜுல் இன்சானை போல அது நக்கீரா தான் இருந்தாலும் நம்ம யா ரஜுல் யா இன்சான் கூப்பிடும் பொழுது ஓரளவு மேரிஃபாவுடைய தன்மைக்கு வருது. அது நம்ம மேரிஃபான்னு சொல்றோம்ல, இஹ்திசாஸ்ன்னு சொல்றேன். துரீது பிஹிமா முஐயனன், துரீது பிஹிமா ஷஹ்சன் முஐயனன், ஒரு குறித்த நபரை அந்த ரெண்டு சொல்லின் மூலமாகவும் நீங்கள் நாடுகிறீர்கள். ஃபைதா உஜித ஃபில் இஸ்மி ஹாதானில் அம்ரான், எனவே ஒரு இஸ்ம்ல இந்த ரெண்டு விஷயங்களும் பெற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால், அதாவது இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரு குறித்த இஸ்ம்ல இருக்குமேயானால், இஸ்தஹக்க அந்த இஸ்ம் தகுதி பெறும், அன் யுபுனா மபுனியாக்கப்படுவதற்கு தகுதி பெறும், அலாமா யுர்ஃபஉ பிஹி எதை கொண்டு அதற்கு ரஃபு செய்யப்படும் அந்த ஒன்று மீது மபுனியாக்கப்படுவதற்கு தகுதி பெறும். லவ் கான முஅரபன், அது முஅரபான சொல்லாக இருந்தால், தகூலு நீ சொல்வாய், யா ஸைது பில் லம்மி, லம்மை கொண்டு யா ஸைதுன்னு சொல்வாய், வயா ஸைதானி பில் அலிஃப், அலிஃபை கொண்டு யா ஸைதானி என்று சொல்வாய், யா ஸைதுன பில் வாவ், வாவை கொண்டு யா ஸைதுன சொல்வாய். வகால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், யா நூஹு கத் ஜாதல்தன, யா நூஹு நூஹே கத் ஜாதல்தன, எங்களோடு நீ நிச்சயமாக தர்க்கம் புரிந்து விட்டாய் என்று அந்த மக்கள் கூறினர். யா ஜிபாலு அவ்விபி மாஹு, ஜிபால் ஜபலு ஜிபால் மலைகளே, அவ்விபி மாஹு அவரோடு சேர்ந்து நீங்களும் துதி பாடுங்கள். அவ்வப அதில் அம்ரு ஃபியல் தான் அவ்விப், அவ்விப் அவ்விப அவ்விபு, அவ்வப யு அவ்விபு தஅவீபன் ஃபஹுவ முஅவ்விப், வ உவிப யு அவ்வபு தஅவீபன் ஃபஹுவ முஅவ்வப், அல் அம்ரு மின்ஹு அவ்விப், அவ்விப் அவ்விப அவ்விபு அவ்விபி, கர்ரிம் கர்ரிமா கர்ரிமு கர்ரிமி, அதான் சர்ஃப். அப்ப நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு இதமான ஒரு புல்லாங்குழல் ராகத்தை அல்லாஹு தாலா அவருக்கு கொடுத்திருந்தான். அந்த புல்லாங்குழல் ராகம் ஆக்சுவலாக நாங்கள் வந்து மிஸ்மாரு மின் மசாமீரி ஆலி தாவூத், தாவூத் நபி தாவூத் நபியினுடைய பரம்பரைக்கு அல்லாஹு தாலா ஒரு வகையான இங்கிதமான குரலை கொடுத்திருந்தான். அவர் தஸ்பீஹ் செய்யும் பொழுது அல்லது அவருடைய ஜபூர் வேதத்தை அவர் ஓதும் போது அவர் அதை கேட்டுக்கொண்டு இந்த மரங்கள், பறவைகள், மலைகள் எல்லாம் சேர்ந்து ஓதும் அதை. அதாவது இப்ப நம்ம குர்ஆன் ஓதுற நேரத்துல அந்த அதை கேட்டுக்கொண்டு என்னது மற்றவங்களும் ஓதுறதுக்கு ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு வாய் எனது இசைவாக்கம் அடைவதை போல நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவங்க அவங்களுடைய இந்த அந்த ஜபூர் வேதத்தை ஓதும் பொழுது அதாவது மலைகள் அதைகள்லாம் சேர்ந்து துதிப்பாடும். அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லும் பொழுது சொல்றான் என்றால், வலக்கது ஆத்தைனா தாவூத மின்னா ஃபதுலா, நாங்கள் தாவூதுக்கு பல சிறப்பம்சங்களை கொடுத்திருந்தோம். அதுல ஒன்று தான் என்னது, பறவைகள் பேசக்கூடிய மொழியை கற்றுக் கொடுத்தான். மலைகள் அல்லாஹ் தஆலா வசப்படுத்தி கொடுத்தான். அந்த மலைகளும் இவரோடு சேர்ந்து பாடும், துதி பாடும். அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான் என்னது, யா ஜிபாலு அவ்விபி மாஹு வத்தைர், மலைகளும் பறவைகளும் நீங்கள் தாவூதோடு சேர்ந்து மலைகளே மற்றும் பறவைகளே நீங்கள் தாவூதோடு சேர்ந்து அவர் பாடுற மாதிரி, அவர் ஓதுற மாதிரி, பாடுற நம்ம சொல்லக்கூடாது, அவர் ஓதுற மாதிரி நீங்களும் ஓதுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த மலைகளுக்கும் பறவைகளுக்கும் வஹி அறிவித்ததாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். அந்த சம்பவத்தை தான் இது வருது. யா ஜிபாலு அவ்விபி மாஹு வத்தைர் என்கிற சூரத்து சபையில வரக்கூடிய வசனங்கள் இது. ரைட், அதுக்கு பிறகுள்ள விஷயத்துக்கு வாங்க பிள்ளைகள். ஃபஸ்லுன் வதகூலு யா குலாமி யா குலாம யா குலாமு பிஸ்ஸலாஸ். ஃபஸ்லுன் இது ஒரு பாடம். வதகூலு நீ சொல்வாய், யா குலாமி யா குலாமு யா குலாம பிஸ்ஸலாஸ், மூன்று ஹரக்கத்துகளை கொண்டும் நீ இப்படி சொல்வாய். வபில் யா இ ஃபத்ஹன், யாவை கொண்டு அதுக்கு ஃபத்து செஞ்ச நிலைமையில் யா குலாமிய என்று நீ சொல்வாய். வ இஸ்கானன் யா குலாமி என்று நீ சொல்வாய். வபில் அலிஃப் யா குலாமா என்று நீ சொல்வாய். இது என்ன தெரியுமா வழக்கம்? ஒரு முனாதா வருதுன்னு வச்சுங்க. அந்த முனாதா முத்தகல்லிமுடைய யாவின் பக்கம் இலாப செய்யப்பட்ட சொல். யா குலாமி எனது சிறுவனே அல்லது எனது அடிமையே. இந்த குலாம்ங்கிறதுக்கு 6 அர்த்தங்கள் இருக்குது. குலாம்டால் சிறுவன், அதே மாதிரி குலாம்டால் வாலிபன், குலாம்டால் அடிமை, குலாம்டா நண்பன், குலாம் என்று சொல்றது வந்து வேலைக்காரன், ஹாதிம் வேலைக்காரன் அப்படின்னு இந்த குலாமுக்கு பல கருத்து இருக்கு. சரியா? அப்ப அது வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதுக்கு கருத்து சொல்லணும். கூடுதலாக நம்ம குலாம் என்றதை அடிமை, சீடன் அந்த கருத்துக்கு பயன்படுத்துறேன். அப்ப இப்ப யா குலாமின்னு சொல்லும் பொழுது முத்தகலிமுடைய யாவின் பக்கம் இலாபம் செய்யப்பட்ட சொல்லுக்கோ நம்ம 6 வகையாக அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். ஒன்று யா குலாமின்னு சொல்லி அந்த யாக்கு சுக்குன் வைக்கிறேன். ரெண்டாவது யா குலாமிய என்று என்ன செய்யலாம், ஃபத்தஹ் வைக்கலாம். குர்ஆன்லயும் அப்படியான லொகத்து நிறைய நடந்திருக்குது. நீங்க நிறைய நீங்க பார்க்கலாம். வமா லிய லா அஅபுதுல்லதி ஃபதரனி வ இலைஹி துர்ஜவுன். வமா லிய எப்படி சொல்லணும்? வமா லீன்னு தான் சொல்லணும். லீ அது என்ன லியன்னு சரி ஃபத்தஹ் வைக்கிறேன், அது ஒரு லொகத்து, அது ஒரு ஸ்டைல் அது. வமா லிய லா அஅபுதுல்லதி ஃபதரனி வ இலைஹி துர்ஜவுன், நம்ம சூரா யாசின் அடிக்கடி ஓதுற வசனம் அது. அப்ப யா குலாமிய என்று ஃபத்தஹ் வைக்கலாம். அதே மாதிரி அந்த யாவை அலிஃபாக பெரட்டி யா குலாமான்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த யாவை கட் பண்ணி போட்டு, யாவை கட் பண்ணி போட்டு, யாவை ட்ரொப் ஆஃப், அதை விழுத்தாட்டி போட்டு ட்ரொப் ஆஃப் பண்ணி போட்டு அதனுடைய கடைசிக்கு அந்த மீமுடக்கு ஃபத்தஹு கஸ்ரு லம்மா மூணு ஹரக்கத்து கொடுக்கலாம். யா குலாமி, யா குலாம, யா குலாமு. ஆனா யா குலாமுன்னு சொல்றது அவ்வளவு நல்லா இல்லை. மற்ற அஞ்சையும் கரெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஆறாவது யா குலாமுன்னு சொல்றது அவ்வளவு நல்லா இல்லைன்னு வாங்க. இதா கானல் முனாதா, முனாதா இருக்குமேயானால் முலாஃபன் இலா யா இல் முத்தகல்லிமி, முத்தகல்லிமுடைய யாவின் பக்கம் இலாபு செய்யப்பட்டதாக முனாதா இருக்குமேயானால் க குலாமி, குலாமி என்ற சொல்லை போல ஜாச ஃபீஹி சித்து லோகாத், அதுல 6 மொழிநடைகள் ஆகுமானதாகும். இஹ்தாஹா, அவைகளில் ஒன்று யா குலாமி என்று சொல்வதாகும். பி இஸ்பாத்தில் யா இசாக்கின, சுக்குன் பெற்றுக்கொண்ட யாவை தரிப்படுத்துவது கொண்டு சொல்லலாம். ககௌலிஹி தஆலா, அல்லாஹ் தஆலாவுடைய குர்ஆன் வசனத்தை போல யா இபாதி லா ஹௌஃபுன் அலைக்கும், அங்க யா இபாதின்னு நம்ம என்ன இறுதிக்கு சுக்குன் செய்யறோம். வச அப்ப யா இபாதி இருந்த அடியார்களே, லா ஹௌஃபுன் அலைக்கும், உங்களுக்கு வீண் அச்சம் வேண்டாம். வசானியா, இரண்டாவது லொகத் யா குலாமி என்னது கஸ்ரா வைக்கிறது. பிஹதிஃபில் யா இஸ்ஸாக்கின, சுக்குன் பெற்றுக்கொண்ட அந்த யாவை ஹதவு செய்வதன் மூலம் யா குலாமி என்று சொல்வதாகும். வைபுகா இல் கஸ்ரா, கஸ்ராவை நாங்கள் தரிப்படுத்துவோம். தலீலன் அலைஹா, அது அதற்கு ஆதாரமாக, அந்த யா ஹதவு செய்யப்பட்டதுக்கு ஆதாரமாக. கால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா குர்ஆன் சொல்றான், யா இபாதி ஃபத்தகூன், எனது அடியார்களே என்னை நீங்கள் அஞ்சுங்கள், எனது அடியார்களே என்னை நீங்கள் அஞ்சுங்க. அப்ப யா இபாதின்னு இருந்தால யா ஹதவு செய்யப்பட்டது. குர்ஆன்ல ரப்பி அப்படின்னு சொல்லி ஏராளமான இடங்கள்ல ரப்பி என்று வரும். அது அசல் வந்து ரப்பி, யா ரப்பி, யாவும் ஹதவு செய்யப்பட்டு ரப்பில வரக்கூடிய அந்த யாவும் ஹதவு செய்யப்பட்டுட்டு. அசாலிசா, மூன்றாவது லோகத் லம்முல் ஹர்ஃப், அந்த ஹர்ஃபுக்கு லம்மா செய்வது. அல்லதிக்கான மக்சூரன், கசர் செய்யப்பட்டதாக இருந்தது அத்தகைய ஹர்ஃபுக்கு லம்மா செய்வது. லி அஜ்லில் யா, யாவின் நிமித்தமாக கஸ்ரா செய்யப்பட்டிருந்த அந்த ஹர்ஃபுக்கு லம்மா செய்வதாகும். வஹிய லோகத்தும் லஈஃபா, அது பலவீனமான மொழிநடை. ஹக்கவ் மின் கலாமிஹிம், அவங்களுடைய பேச்சிலிருந்து அவங்க சொல்லி இருக்காங்க. எப்படின்னால் யா உம்மு லா தஃப் அலி, உம்மா நீங்க அப்படி செய்யாதீங்க, எனது தாயே அப்படி செய்யாதீங்க, யா உம்மு லா தஃப் அலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பில் லம்மி, அந்த ரிவாயத்து படி அந்த மாதிரியான ஒரு மொழி நடையில ஒரு ரிவாயத் குர்ஆன் ஆயத்து ஒன்று ஓதப்பட்டிருக்குது. வக்குரிய ஒரு ஆயத்து ஓதப்பட்டிருக்குது. கால ரப்பிஹ்கும் பில் ஹக்கி, நம்ம ஓதுறம் ரப்பிஹ்கும் ரப்பிஹ்கும். ஆனா ஒரு லொகத்து இருக்குது, ஒரு ரிவாயத்து அல்ல ஒரு கிராத் இருக்குது, ரப்புஹ்கும். ரசல் வந்து கால ரப்பி உஹ்கும், கால யா ரப்பி உஹ்கும் தான் குர்ஆன் அசல் இருக்கணும். அந்த யாவும் ஹதுவு செய்யப்பட்டு முத்தக்கல்லிமுடைய அந்த யாவும் ஹதுவு செய்யப்பட்டு பாக்கு லம்மா வைக்கப்பட்டிருக்குது. கால அவர் சொன்னார், ரப்பி இறைவா, உஹ்கும் பில் ஹக், நீ நீதமாக தீர்ப்பு சொல், பில் லம்மி.
அர்ராபிய நாலாவது லோகத்து யா குலாமிய என்று சொல்வது, எனது சிறுவனே. பிஃபத்திஹில் யா, யாவுக்கு ஃபத்தஹ் செய்வது கொண்டு யா குலாமிய என்று சொல்வது. கால அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா குர்ஆன் சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. யா இபாதிய எனது அடியார்களே, அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்ட, அஸ்ரஃபுன் அநியாயம் செய்தான், தமக்கு தாமே எல்லை மீறி அநியாயம் செய்து கொண்ட எனது அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் நிராசை அடையாதீர்கள். அல் ஹாமிசத்து அஞ்சாவது லோகத்து யா குலாமா, யா குலாமா என்று அலிஃபா பிரட்டி சொல்றது. பி கல்பில் கஸ்ரத்தி அல்லத்தி கபுல் யா இல் மஃப்தூஹத்தி, ஃபத்தஹ் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் இருக்கிறது அத்தகைய கஸ்ராவை புரட்டுவதன் மூலம் ஃபத்ஹத்தன் ஃபத்ஹாவாக புரட்டுவதன் மூலம் யா குலாமான்னு சொல்லலாம். ஃபத்துக்குலபுல் யா உ அலிஃபன், யா அலிஃபாக புரட்டப்படுகிறது. லி தஹர்ருகிஹா அது ஹரக்கத்து பெற்றுக் கொண்டிருப்பதனாலும், ஒன் ஃபி தஹி மகப்லஹா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடியதற்கு ஃபத்தஹ் இருப்பதனாலும். கால அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், யா ஹஸ்ரத்தா, அஸ்ல யா ஹஸ்ரத்தீன்னு இருந்தது, யா ஹஸ்ரத்தா அலா மா ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, அலா மா ஃபர்ரத்து நான் கவனக்குறைவு செய்ததன் காரணமாக, ஃபி ஜன்பில்லா அல்லாஹுடைய விஷயத்தில் நான் கவனக்குறைவு செய்ததனால் எனக்கு ஏற்பட்ட கை சேதமே. அப்ப இங்க யா ஹஸ்ரத்தா, யா அஸஃபா அலா யூசுஃப வபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி வஹுவ கலீம். யா அஸஃபா அலா யூசுஃப, யூசுஃபை நினைத்து எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பரிதாபமே வருத்தமே அப்படின்னு சொல்லி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. யா அஸஃபா அலா யூசுஃப வபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கலீம். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவங்களை சிறுவனாக இருக்கக்கூடிய நேரத்துல யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவங்க இழந்தாங்க. அவருடைய ஏனைய சகோதரர்களினுடைய சதி நிமித்தம் பாலடைந்த கிணத்தில் அவர் தள்ளப்பட்டார். அப்ப பன்னெடும் காலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவங்களை இழந்த துயரத்தால யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அழுது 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 இயலாம அவருடைய கண்ணெல்லாம் அப்படியே பார்வை இழந்து போய்த்துது. அழுது என்ன செஞ்சுட்டு கண் பார்வை இழந்துட்டு. அப்ப அந்த அளவுக்கு வந்து அவர் கவலைப்பட்டாரு. இந்த அவ்வளோ ஒருவருக்கு தன்னுடைய குழந்தையை இழப்பது என்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதிலும் தனக்கு பிடித்த ஒரு குழந்தையை இழப்பது என்பது இன்னமும் கஷ்டம். அப்ப யாக்கூப் நபிக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்றால் என்னது, அவரை விட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்னது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய உயிரை விட அதிகமாக நேசித்தார். யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை நேசிச்சான். எந்த அளவுக்கு கொண்டால் அவருக்கு விட்டு பிரிய மனமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நேசம் அவருக்கு இருந்தது. அந்த அளவு தர குர்ஆன் சொல்லும்போது சொல்றான், யா அசஃபா அலா யூசுப் அபி அல்லா தைனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கலீம். அதாவது கோபத்தை அடக்கி கொண்டு அழுது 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 கண் அப்படியே வெளுத்து பெய்த்து எந்த அளவுக்கு என்றால் ஒரு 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 முதுமை தாண்டிய நிலைமையில் கூட அவருக்கு கனவுல கூட என்ன மகன் யூசுப்னு கத்துவார், என்ன மகன் யூசுப்னு சொல்லி கத்துவார். அதால தஆலா குர்ஆன் சொல்லும் பொழுது யா அஸஃபா அலா யூசுஃப், யஅக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சதாவும் எனக்கு யூசுப் திரும்ப கிடைக்க மாட்டானா, நான் அவனை இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி கத்துவாரு, அழுவாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அந்த செய்தியை சாகா வரம் பெற்ற நிகழ்வாக ஆக்கியிருக்கான். அப்ப அதுல எப்படி வருது என்றால் யா அசஃபின்னு வர வேண்டியது யா அசஃபான்னு சொல்லி அது அலிஃபாக திரட்டப்பட்டிருக்குது. அது ஒரு லொகத். அசாதிசத்து ஆறாவது லொகத்து யா குலாம என்று சொல்வது. பிஹதிஃபில் அலிஃப், அலிஃபை ஹதுவு செய்வதன் மூலம். வ இபுகா இல் ஃபத்துஹதி தலீலன் அலைஹா, அதற்கு வ இபுகா இல் ஃபத்துஹான ஃபத்துஹாவை தரிப்படுத்துவது தலீலன் அலைஹாண்டால் அதற்கு ஆதாரமாக, அதற்கு ஆதாரமான என்ன அர்த்தம்? அந்த அலிஃபுக்கு ஆதாரமாக. ககௌலி ஷாயிரி, ஒரு கவிஞருடைய கூற்றை போல அவர் சொல்றாரு, வலஸ்து பிராஜி இன் மாஃபாத்த மின்னி பிலஹ்ஃப வலா பிலைத்த வலா லவன்னி. மிக அருமையான ஒரு கவிதை. என்ன சொல்றாரு தெரியுமா? வலஸ்து பிராஜி இன், ரஜ யர்ஜி ருஜு என்றால் திரும்பி வந்தான், ரஜ யர்ஜி ரஜி என்றால் மீட்டு எடுத்தான். இன்னஹு அலா ரஜிஹி லகாதிர், நிச்சயமாக மனிதன் நான் மரணித்ததற்கு பிறகு அவனை மீட்டி எடுக்குகிற ஆற்றல் எமக்கு உண்டு. அல்லாஹுக்கும் அந்த ஆற்றல் இருக்கு. மனுஷன் மௌத்தா போனா திருப்பி அவனுக்கு உசுர் கொடுத்து மீட்டி எடுக்கிறது. அப்ப அதான் அல்லாஹு தாலா ரஜி என்ற சொல் மஸ்தரை தான் சொல்றான். இன்னஹு அலா ரஜிஹி லகாதிர், நிச்சயமாக அவன் அல்லாஹ் அவனை அந்த மனிதனை மீட்டி எடுப்பதற்கு ஆற்றல் படைத்தவன். வலஸ்து பிராஜிஇன், நான் மீட்டி எடுப்பவன் அல்ல, அதாவது நான் திரும்ப பெறுபவன் அல்ல. மா ஒன்றை, ஃபாத்த மின்னி என்னிடமிருந்து தப்பி போன ஒன்றை மீட்டி எடுப்பவன் அல்ல. எனக்கு மிஸ் ஆகி போன ஒன்றை பத்தி நினைச்சு நான் அதை திரும்ப பெறணும் அப்படின்னு யோசிக்கிற ஒரு ஆள் அல்ல. எனக்கு மிஸ் ஆகி போன ஒன்றை திருப்பி நான் அடையணும்னு ஆசைப்படுற ஒருவன் இல்லை நான். எதன் மூலம்? பிலஹ்ஃப, அதாவது யா லஹ்ஃபி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே கவலையேன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி மீட்டெடுப்பவன் அல்ல. யா லஹ்ஃபின்னு சொல்லி மீட்டெடுப்பவன் அல்ல நான். வலா பிலைத்த, லைத்த இந்த அர்த்தம், லைத்த லீ, லைத்த லீ மா ஃபாத்தனி, எனக்கு தப்பிய ஒன்று கிடைத்திருக்க வேண்டுமே என்று ஆதங்கப்படுறது, லைத்தையை போட்டு சொல்றது. வலா லவ் அன்னி, லவ் அன்னி ஃபஅல்து கதா கான கதா வகதா, நான் அப்படி செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்குமே அப்படி என்கிற அந்த ஆவேசமும் ஆதங்கமும் எனக்கு இருக்காது. அதாவது யா லஹ்ஃபி என்ற வார்த்தையின் மூலமாகவோ, லைத்த லீ என்று சொல்கிற அந்த வார்த்தையின் மூலமாகவோ, லவ் அன்னி என்ற அந்த வார்த்தையின் மூலமாகவோ மீட்டிருப்பவன் அல்ல. எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, கிடைத்திருந்தால் நல்லமே, அப்படி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்குமே என்கிற அந்த வார்த்தைகளை கொண்டு எனக்கு தப்பி போன ஒன்றை மீட்டி எடுக்குகிற ஒரு ஆள் அல்ல. போனது போகட்டும், தொலைஞ்சது தொலையட்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய உணர்வு தான் எனக்கு இருக்குது அப்படின்னு கவிஞர் சொல்றார்.
நாங்களும் அப்படித்தானே, இப்போ ஒரு விஷயத்தை நம்ம இழந்துட்டோம்னால் நம்ம இந்த மூன்று அமைப்புல தான் நம்ம அதுக்கான கவலையை நம்ம தெரிவிப்போம். ஒரு ச சொல்லி வேலை இல்லை அப்படின்னுவோம். அதுதான் இந்த யா லஹிஃபின்றது. ச கிடைச்சிருந்தா ஜாதியே அப்படிங்கிறது என்னது லைத்து. இன்னொன்று என்னன்னு கேட்டால் ச நான் கொஞ்சம் அப்படி செஞ்சிருந்திருப்பேன், அதை நான் கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுத்திருப்பேன், அது எனக்கு கைகூடி இருக்கும், ஒரு நூலுக்கு தானே மிஸ் ஆயிடுச்சு பாருங்களேன் அப்படின்னு நம்ம ஆதங்கப்படுவோம் அல்லது ஆவேசப்படுவோம். அந்த மாதிரியான என்னது புலம்பல்கள் அல்லது அந்த மாதிரியான என்னது மனக்குமுறல்கள் எனக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாரு. போனா போகட்டும், அது என்ன நத்திங் அப்படின்ட்டு நான் இருப்பேன் அப்படின்றார். அப்ப இதுல எப்படி வருதுன்னு கேட்டால் பிலஹ்ஃப யா லஹ்ஃபீன்னு வர வேண்டியது அல்லது யா லஹ்ஃபான்னு வர வேண்டியது வரக்கூடிய அந்த அலிஃப் ஹதுப் செய்யப்பட்டிருக்குது என்ன. லைத்த லவ் அன்னி அதெல்லாம் வேற. அப்ப அதுக்கு திருப்பி இப்படி கருத்து வாசிக்கணும். வலஸ்து பிராஜியின் நான் மீட்டி எடுப்பவன் அல்ல, மா ஒன்றை, ஃபாத்த மின்னி என்னிடமிருந்து தப்பி போனதே அவ்விதமான ஒன்றை மீட்டி எடுப்பவன் அல்ல, பிலஹ்ஃப யா லஹ்ஃபி என்ற எனது கூட்டின் மூலமோ, வலா பிலைத்த லைத்த என்ற எனது கூட்டின் மூலமோ, வலா லவ் அன்னி லவ் அன்னி என்ற வார்த்தையின் மூலமோ நான் மீட்டிருப்பவன் அல்ல. சரி, ஐ அதை காட்டிக்காங்க பாருங்க. ஐ பி கௌலி யா லஹ்ஃப, யா லஹ்ஃப என்ற எனது வார்த்தையின் மூலம் மீட்டிருப்பவன் அல்ல. சரி, இவ்வளவு நமக்கு போதுமா? அடுத்த வரியை வாசிக்கிறோம் இல்லையா? வ கௌலி எனது கூற்றானது, வத்தகூலு யா குலாமு யா குலாமி யா குலாம பிசலாஸ் என்கிற அந்த எனது கூற்றானது, ஐ பிலம்மில் மீமி வ ஃபத்திஹிஹா வ கஸ்ரிஹா, மீமுக்கு ஃபத்தஹு செய்யறது, மீமுக்கு என்னது ஃபத்தஹா செய்யறது, லம்மா செய்யறது, கஸ்ரா செய்யறது. வக்கது பையன்து தௌஜீஹ தாலிக் அதனுடைய விளக்கத்தை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். வக்கது பையன்துன்னா நான் விளங்கப்படுத்தி இருக்கிறேன், தௌஜீஹ தாலிக் அதற்கான நியாயத்தை, தௌஜீஹின்னு அதற்கான விளக்கத்தை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு நமக்கு இன்றைக்கு போதும் பிள்ளைகள், இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஒரு பாட அமர்வுல வயா அபத்தி வயா உம்மத்தி என்கிறத அந்த பகுதியை கொஞ்சம் பார்ப்போமா. ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சுக்ரன்.